வாழ்க்கை முடிய போகிறது, நீ செத்து போயிரு, அவ கையில சாகிறதை விட செத்து போயிரு. ஒரு பெரிய ஆவிக்குரிய போராட்டம், ஒரு மரண போராட்டம். அதனால எலியா மரணத்தை விரும்ப ஆரம்பிச்சிட்டார். ஆமாண்டவரே, ஒரு யேசபேல் பெண் கையில சாவதை விட நான் செத்து போயிட்டால் நல்லது, என்னை எடுத்துக்கொள்ளும். ஒரு மரண போராட்டம். ஊழியர்களுக்காருடைய வாழ்க்கையில கூட இந்த போராட்டம் வருகிறது. ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்று தேவனுக்கு என்று செயல்படுகிறவனுடைய உள்ளத்துல கூட சாத்தான் சில சமயத்துல இந்த மரண போராட்டத்தை கொண்டு வந்து மரண பயத்தை உண்டாக்கி விடுகிறான். இங்க இருக்கிற யாரோ ஒருத்தருடைய உள்ளத்துல மரண பயம், நான் செத்துருவனோ என்கிற பயம், மரித்து விடு என்கிற சத்தம், தற்கொலை பண்ணிவிடு என்று சொல்லுகிற வார்த்தை, அது உங்களை அப்படியே துரத்தி கொண்டே இருக்கிறது. அதனால பயம். இதை வெளியே சொன்னா ஏதாவது நடந்துருமோன்னு அதுக்கு பயம். அதனால யாருக்குமே சொல்லுவதில்லை, உள்ளுக்குள்ளே வைத்து கொண்டு பயம். ராத்திரெல்லாம் தூங்குவது இல்லை. தூங்கும் போதே செத்து போயிட்டா என்ன செய்வது? அதனால ராத்திரியெல்லாம் தூங்குவது இல்லை. இந்த மாதிரி போராட்டத்தோட இந்த இடத்துல பலர் வந்திருக்கிறீர்கள். இன்றைக்கு உயிர்த்தெழுந்த இயேசு உங்களுக்கு விடுதலை கொடுக்க போகிறார். அந்த பொல்லாத பயத்தின் ஆவியின் கிரியைகள் அழிக்கப்பட போகிறது. பொல்லாத சாத்தான் பயன்படுத்துகிற பயம் என்கிற ஆயுதத்தை கர்த்தர் முறிக்க போகிறார். மரண பயத்தை உண்டாக்குகிற ஆவி. எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 14, 15 வசனங்கள் வாசிக்க கேட்போம்.
ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார்.
ஆவியாயிருக்கிற தேவன் நம்மை போல மாம்சமும் இரத்தமும் உடைய மனிதனாக வந்தார். எதற்காக? சிலுவையிலே நமக்காக மரித்து வெற்றி சிறப்பதற்காக. ஏன் அவர் சிலுவையிலே மரித்து அவர் வெற்றி சிறக்க வேண்டும்? ஏனென்றால் மரணத்திற்கு அதிகாரியாயிருக்கிற சாத்தானை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு. அல்லேலூயா. சிலுவையில இயேசு மரித்த பொழுது சாத்தானுடைய வல்லமையை அழிக்கும்படிக்கு அவர் சிலுவையிலே மரிக்க தன்னை ஒப்பு கொடுத்தார். அதனால் தான் சாத்தான் இயேசு சிலுவையிலே மரிப்பதை விரும்பவில்லை. அவரை மலையிலிருந்து தள்ளி கொலை பண்ணுவதற்கு மதவாதிகள் முயற்சி பண்ணினாங்க. அப்படியாவது இயேசு மரித்து போகட்டும் என்று சாத்தான் நினைத்தான். கெத்செமனே தோட்டத்தில் அவர் மிகுந்த வியாகுலத்தோட ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துரட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு வியாகுலம், நெருக்கத்தை பிசாசு உண்டாக்கினான். அங்கேயாவது மரித்து போகட்டும், அவர் சிலுவைக்கு மட்டும் போகக்கூடாது.
ஏன்னா சிலுவை மரணத்தில் அவர் மரித்து உயிர்த்தெழுந்து விட்டால் சாத்தானுடைய வல்லமை உரிந்து கொள்ளப்படும். அதுவரைக்கும் மரணத்தின் மீது அவன் தான் அதிகாரியாயிருந்தான். எப்பொழுது இயேசு சிலுவையிலே மரித்து உயிர்த்தெழுந்தாரோ அந்த மரணத்தின் அதிகாரம் பிசாசின் கையிலிருந்து பிடுங்கப்பட்டு விட்டது. அல்லேலூயா. அதனால்தான் இயேசு சொல்லுகிறார் வெளிப்படுத்தின விசேஷம் 1:18, மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். நான் மரணத்திற்கு பாதாளத்திற்கும் உரிய அந்த திறவுகோலை உடையவராய் இருக்கிறேன். சாத்தான் கையில் இருந்த திறவுகோலை ஆண்டவர் பிடுங்கி எடுத்து விட்டார்.